இப்ப இயேசுவுக்கு ஒரு பயம். என்ன பயம்னா, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல. இதை நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் கலக்கமா இருக்கு. என்ன நடக்க போகுது, என்ன என்ன what is gonna happen, இது ரொம்ப டஃப். வியாகுலத்தினால ரத்தத்தின் பெருந்துளிகள் வியர்வையா வருது. அவ்வளோ கஷ்டமா இருக்கும் போது அவர் வேற எங்கேயும் போல, he is going to his father. அப்பா அவனுடைய அரவணைப்புக்கு போய் சொல்றாரு. ஏதோ சொல்லுது, ஒரு மூணு மணி நேரம் ஜெபம் பண்றாரு. மூணு மணி நேரத்தில் என்ன நடந்தது தெரியுமா? அங்க அவருடைய அன்பினால நிரப்பப்படும் போது பயம் வெளியே போகுது. இப்ப தைரியமா எதை பார்த்து பயந்தாரோ அதை நோக்கியே போறாரு. இப்போ வாங்க போலாங்கிறார். அந்த பலன் எங்கிருந்து வருது? It comes from the presence of God. தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து வருகிறது. நான் சொல்றேன், அப்பாட்ட வர பழகிட்டீங்கன்னா எது உங்களை பயப்படுத்துச்சோ அது உங்களை பார்த்து பயப்படுற அளவுக்கு ஒரு தைரியத்தை தேவன் கொடுத்து உங்களை எழும்ப செய்வார். You will be filled with the love of God. தேவனுடைய அன்பினாலே நிரப்பப்படுவீர்கள். அந்த அன்பு பூரணப்பட பூரணப்பட பயம் வெளியேறும், பயம் வெளியேறும். பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். நாலாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசிங்களேன். ஒன்னு யோவான் நாலு நாலு. உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் யாரு? வெளியிருந்து உன்னை பயப்படுத்துறதுல அந்த பிரச்சனையோட பெரியவர் உள்ள இருக்கிறார். வெளியிருந்து உன்னை வேதனைப்படுத்துறதுல, உன்னை கஷ்டப்படுத்துறதுல அதை விட பெரியவர் உள்ள இருக்கிறார். Be conscious of God who is inside you. உனக்குள் இருக்கிற தேவனை பத்தி நினை, உன்னை சுத்தி உன்னை பயங்காட்டுற பிரச்சனை பத்தி நினைக்காத. That is very small before God. உனக்குள் இருக்கிற தேவனுக்கு முன்பாக அது ரொம்ப சின்னது, அது ரொம்ப சின்னது. It is not what you see, it is who is living inside you matters. நீ பார்க்கறதல்ல, உன்னை சுத்தி என்ன நடக்குதுன்றதில்ல, உனக்குள் இருக்கிறவர் எவ்வளவு பெரியவராக இருக்கிறார். அவர் உலகத்தில் இருக்கிறவனிலும் பெரியவர். உலகத்தில் இருக்கிற சகல வல்லமைகளை பார்க்கிலும் பெரியவர் உனக்குள்ள இருக்கும்போது பயப்படாத, அவர்கிட்ட வந்துரு. அவர்கிட்ட வரும்போது அவர் உன்னுடைய பயத்தை வெளியேற்றி தம்முடைய அன்பினாலே உன்னை நிரப்புகிறார், விசுவாசத்தினாலே உங்களை நிறைக்கிறார். ஒரு தேவ பிள்ளை பயத்துல வாழ வேண்டிய அவசியம் இல்லை. பயத்திலிருந்து விடுதலை விடுதலை ஆவதற்கான ப்ரொவிஷனை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். You have access to the Father. பாருங்க, தாகத்திலேயே விக்கிக்கிட்டே சாக வேண்டிய அவசியம் இல்லை. தண்ணி இருக்குது, எங்கேயோ ஒன்று வாங்கி தண்ணி ஃப்ரீ தான். நம்ம என்ன பண்ணலாம், குடிக்கலாம். தண்ணி கேன் தான் வைக்க முடியுமே, வாய்க்குள்ள டியூப் விட முடியாது. இல்லை, தாகம் எடுத்துச்சுன்னா, விக்கல் வந்துச்சுன்னா நாம் போய் என்ன பண்ணணும், தண்ணியை பிடிச்சி நான் அப்போ நமக்கு தெரியுது இங்கே போனால் தண்ணி கிடைக்கும், தண்ணி குடிச்சுக்கிறோம். பயம் இருக்குதுல்ல, பயத்திலேருந்து விடுதலையாக இருக்கணும். வழியை சொல்றாரு, எங்கிட்டவா பயத்திலேருந்து விடுதலை கொடுக்குறேன். பூரண அன்பு பயத்தை புறம்பே என்ன ஆயிரும், தள்ளிரும். பயத்திலே வாழாத, பசியிலே வாழாத, தாகத்திலே வாழாத, சாப்பிடு, தண்ணியை குடி, சரியா போயிடும். ஆண்டவர்கிட்டவா பயம் வெளியேறும். அவர் என்ன சொல்றாருன்னு கேளு. அவருடைய வார்த்தையினாலே விசுவாசம் வரும். அவருடைய வார்த்தை கேட்கிறதுனாலே விசுவாசம் நமக்குள் வருகிறது. அந்த விசுவாசம் பயத்தை புறம்பே தள்ளுதான். இன்னைக்கும் நம்ம வாழ்க்கையில பிசாசு சில ஆயுதங்களை உருவாக்கி பயம் அப்படின்ற என்ட்ரன்ஸை ஏற்படுத்தி உள்ள நுழைஞ்சு உட்காரணும்னு நினைக்கிறான். அந்த பயம், அந்த பயம்ன்ற என்ட்ரன்ஸ்க்கே விடாம கர்த்தர் விசுவாசத்தினாலே நம்மை நிரப்புகிறார். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தி. எங்கெல்லாம் உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்குதோ அங்கெல்லாம் ஃபியர்லெஸ் ஆயிருவீங்க. நீங்க எதை பத்தியெல்லாம் கிளாரிட்டி இருக்கோ அங்கே உங்களுக்கு ஃபியர் இருக்காது. எங்கே நம்மளுக்கு பயம் வருகிறது என்றால் நிச்சயமில்லாத தெளிவில்லாத பகுதியில் தான் நமக்கு பயம். வந்துடுவாங்களா வரமாட்டாங்களா, நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, அங்கதான் பயம் வருது. கிடைக்கும்ன்ற தெளிவு இருந்துச்சுன்னா பயம் இல்லையே. ஆண்டவர் பயத்துக்கு பதிலாக நமக்கு என்ன கொடுக்குறாருன்னா தெளிந்த புத்தி, கிளாரிட்டி ஆஃப் மைண்டை கொடுக்குறார். Sound mind, sound mind, assurance of healing, ஒரு ஒரு ஆசீர்வாதத்தை குறித்த ஒரு நிச்சயம், சுகத்தை குறித்த ஒரு நிச்சயம், சமாதானத்தை குறித்த ஒரு நிச்சயத்தை கொடுத்து பயத்தை கர்த்தர் வெளியேற்றுறாராம். நோ வரிஸ், நோ வரிஸ், கவலைப்படாத, பயப்படாத, பயப்படாத. வார்த்தை சொல்லுகிறது நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். நீங்கள் எதிர்பார்க்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன், அவைகள் தீமைக்கானவைகள் அல்ல, சமாதானத்துக்கு ஏதுவானவை. இப்ப கர்த்தரே அவர் நினைக்கிறத கொடுக்க முடியாதா? நீங்க எதிர்பார்க்கறதான் கொடுப்பாராம். நம்மளே மரணத்தை எதிர்பார்த்துட்டு அப்புறம் கர்த்தர் எடுத்துட்டார் அப்படிங்கிற, நம்மளே வியாதி எதிர்பார்த்துட்டு அப்புறம் கர்த்தர் கொடுத்தாருங்க. நீ எதிர்பார்க்கிறதை நான் கொடுப்பேன். என்னைக்காவது சுகத்தை எதிர்பார்க்கிறோமா? ஆரோக்கியத்தை, சந்தோஷத்தை, நிறைவை, பெருக்கத்தை, உயர்வை எதிர்பாருங்க. What ever you expect, நீங்க எதிர்பார்க்கறத கொடுக்கும்படி கர்த்தர் நினைத்திருக்கிறார். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் சரியானதா இருக்கட்டும், உங்கள் எதிர்பார்ப்புகள் பெரிதா இருக்கட்டும், உங்கள் எதிர்பார்ப்புகள் உயர்ந்ததா இருக்கட்டும். எக்ஸ்பெக்ட் ஃபேவர், தயவை எதிர்பாருங்கள். தொழில்ல பெருக்கத்தை எதிர்பாருங்க. பிள்ளைகள் வாழ்க்கையில ஆசீர்வாதத்தையும் ஞானத்தையும் எதிர்பாருங்க. உங்களுடைய கைகளின் பிரயாசத்துல விருத்தியை எதிர்பாருங்க. Expect, expect a promotion. உங்களுடைய இன்கிரிமெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க. நான் சொல்றேன், எப்படி பயம் வியாதியை கொண்டு வருதோ எதிர்பார்ப்பு அற்புதத்தை கொண்டு வரும். உங்களுடைய எதிர்பார்ப்பு நன்மையை கொண்டு வரும். எதிர்பார்க்க பழகுங்கள். நன்மை எதிர்பார்க்க பழ எதை பேஸ் பண்ணி சார் எதிர்பார்க்கறது? எதிர்பார்க்கறதுக்கு ஒரு பேஸ் வேணும்ல. எதை பேஸ் பண்ணி எதிர்பார்க்கறது? நான் சொல்றேன், கர்த்தர் உங்களை நேசிக்கிறார்ல, அதை பேஸ் பண்ணி எதிர்பாருங்க. அன்பை பேஸ் பண்ணி எதிர்பாருங்க. God loves you so much. உங்களை ரொம்ப நேசிக்கிறார், உங்களுக்காக கர்த்தர் செய்வார்.